என் பேர் ஆயிராசி. அவ்வளோதானே சொன்னேன். அதே ஒரு ஊரில் ஒரு ராசாவும் ஒரு மந்திரி இருந்தாங்க. அந்த ராசாவுக்கு ஒரு பொண்ணு, மந்திரிக்கு ஒரு பொண்ணு. ராசா மவ சின்ன பொண்ணு, மந்திரி மவ பெரிய பொண்ணு. இது ரெண்டும் ஒரே இடத்துக்கு போகுமா, ஒரே இடத்துக்கு படுக்குமா, ஒரே இடத்துல தான் சாப்பிடுமா. அப்படி இருக்கும்போது இந்த ராசா மவளுக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தாங்க. அப்போ இந்த ராசா ஒரு ஏமாந்தவரா, மந்திரி என்ன செஞ்சிட்டாரா, என் பொண்ணு பெரிய பொண்ணு, உங்கள் பொண்ணு அந்த மாப்பிள்ளைக்கு கொடுங்க, உங்கள் பொண்ணை உங்கள் மாப்பிள்ளைய எங்கள் பொண்ணுக்கு கொடுங்க, எங்கள் மாப்பிள்ளை வரும்போது உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குறேன்னு இந்த ராசா கிட்ட வந்து மந்திரி சொன்னாராம். அது ஓகே கொடுத்துட்டாராம். சரின்னு சொல்லும்போது இந்த மந்திரி ராசா மவளுக்கு இது புரிஞ்சு போச்சு, நம்ம மாப்பிள்ளைய அந்த பொண்ணு கட்டிக்கிற போகிறாங்கன்னு. அது மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரும்போது இந்த பொண்ணு என்ன செஞ்சுதான், ராசா மவ பூமணம் அறியாத புழுக்க வண்டு, புருஷமானம் அறியாத கழுதை வண்டுன்னுச்சான். கதவை சாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அந்த மந்திரி மவளுக்கு ஒரு வேகம் வந்து, ஏன் அப்படி சொல்கிற, என்னை பற்றி தானே சொல்கிறேன்னுச்சான். இதில் அந்த பூவில் வந்து அந்த வண்டு குந்துனது, அதை வந்து ஒரு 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 நிமிஷம் கூட அந்த பூவோட வாடை எடுக்காமல் எழுந்திரிச்சு ஓடிடுச்சு. அதனால தான் நான் அந்த செய்தி சொன்னேன், பூ மணம் அறியாத புழுக்க வண்டு, புருஷ மனம் அறியாத கழுதை வண்டுன்னு சொன்னேன் அப்படின்னது. அது ஏற்றுக்கல அந்த மந்திரி மவ. ஏற்றுக்கிற இருக்கும்போது இருந்துக்கும்போது கல்யாணம் ஆரம்பிச்சாச்சு. அப்போ இந்த பொண்ணு சொல்லுது, ராசா மவளுக்கு உயிர் நிலை இருக்குது ஒன்று, அந்த உயிர் நாடியை கழட்டிட்டா ராசா மவ செத்துரும். அது இந்த மந்திரி மவளுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ என்ன இருந்துச்சு, அப்பாப்பா ராசா மவள்கிட்ட இருக்கிற உயிர் நாடியை வாங்கிட்டு வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. சரின்னு அந்த மந்திரி போய் ராசா மவளை கேட்கும்போது ராசா ஏமாந்து என்ன மந்திரி மவளை கட்டி கொடுக்கணுங்கிற ஆவலில் ராசா கிட்ட வந்து உங்கள் பொண்ணோட உயிர் நாடியை கொடுங்க, அவளை என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கழட்டி கொடுத்துருச்சு. கழட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் செத்துட்டேன்னா தெற்க வடக்க தெற்க கிழக்க மேற்கெல்லாம் கொண்டு போகிறீங்க, வடக்க நந்தாவனம் பூசோலையில் கொண்டு என்னை வச்சிருங்கன்னு இந்த பொண்ணு ராசா மாவை சொல்லுது. சரின்னு அதுக்கு ஓகே கொடுத்துட்டான் ராசா. கழட்டி கொடுத்த கையோட அந்த மந்திரி மாவை ராசா மவ செத்துருச்சு. சரின்னு அதே மாதிரியே வடக்க நந்தவனத்தில் கொண்டு போய் அந்த பொண்ணை வச்சுட்டாங்க. வச்சதும் இந்த மந்திரி மவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு பிற்பாடு மந்திரி மவளுக்கு தான் தெரியும் ராசா மவளை எங்கே கொண்டு வச்சுருக்காங்கன்னு. அப்போ அந்த மந்திரி மவ சொல்லுது, தெற்க போங்க, கிழக்க போங்க, மேற்க போங்க, வடக்க மட்டும் போகாதீங்கன்னு இந்த பொண்ணு சொல்லிடுது அந்த மாப்பிள்ளைகிட்ட. ஏன் நம்மளை வடக்க மட்டும் போகாண்டாங்கிறாங்க அப்படின்னு இந்த பையன் வடக்கே போகிறான். போகும்போது ரவிக்கு இந்த பொண்ணு கழட்டி வச்சிருச்சு. அந்த உயிர் நடியாக கழட்டி வச்சதை இந்த பொண்ணு எழுந்திரிச்சு வேலை பார்க்கறது, வெட்டி பார்க்கறது, அந்த நந்தவனத்தில் பூக்கொலைக்கு தண்ணி ஊற்றுறது, இப்படி மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாப்பிள்ளை ஒரு திருப்பும்போது ஏன்னா ஒரு நேரம் வரும்போது சாத்தியே கிடக்குது, ஒரு நேரம் வரும்போது வேலை பார்க்குறாங்களேன்னு இவன் கவர் பண்ணிக்கிட்டே இருந்து இவன் இந்த பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிக்கிறாமே இருக்கான். ஒரு நாள் தடையில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கையில் இந்த பொண்ணு எடுத்து போட்டுருச்சு. அந்த பொண்ணு செத்துருச்சு. நேராக ஓடி போய் அந்த பொண்ணை தூக்கி தண்ணி அடித்து கிண்ணி அடித்து பார்த்தா ஒன்றும் ஆகலை. அப்படியே போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அதுக்கு முற்பாடு அந்த உயிர் நாடி எடுத்து அந்த பொண்ணு கழட்டினதுக்கு முற்பாடு இந்த பொண்ணு எழுந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த தூக்கி எடுத்தான் பாருங்களேன், அதே மாசமாயிடுச்சு அந்த பொண்ணு. மந்திரி ராசாமாவை மாசமாகி அதை ஆனதுக்கு முற்பாடு பையன் பிறந்துட்டான். பையன் பிறக்கிறான். அப்போ இந்த பையன் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த பையன் வந்துக்கிட்டு இருக்கான். வந்ததை பையன் பிறந்ததை அந்த பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கையில் அந்த பொண்ணை எடுத்து நாங்கள் உயிர் நாடியை போட்டுருச்சு. போட்டதுக்கு பிறகு இந்த பொண்ணு செத்து போச்சு. பிள்ளை வர வர வரன்னு கத்தையில் இவன் பார்த்துதான் அந்த மந்திரி மருமையை அதை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்து அவன் போட்டுட்டு அப்புறம் இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கையில் பையனுக்கு கொஞ்சம் நடக்கிற வயசு வந்துருச்சு. நடக்கிற வயசு வந்ததுக்கு பிற்பாடு இவன் போய் சொல்லி போகிறான் பொண்டாட்டிக்கிட்ட, ஒரு பையன் ஒரு பொண்ணு ஒரு பையனை வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுது, கதவை சாத்துங்கன்னு சொன்னேன். சொல்லும்போது யார் தான் அந்த பையனாக இருக்கும், போய் தான் தூக்கிட்டு வாங்களேன்னு இந்த மந்திரி மவ சொல்லுது. இங்கே வந்து கேட்டால் ராசா மவ பிள்ளைய கொடுக்க மாட்டேன்னுச்சு. ஆனால் இருந்தால் மாப்பிள்ளை நமக்குன்னு தெரிய பிள்ளைய கொடுக்கல. ஒரு நாள் தடையில் இப்படி தொடர்ந்து கிப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் இந்த பையனை என்ன செஞ்சான், நான் போயே தான் அவன் எங்கள் அப்பாவோட அப்படின்னு சொன்னது. சரின்னு தூக்கிட்டு வரேன். தூக்கிட்டு வந்தாக்கா இந்த கொண்டாந்து விட்ட கையோட இந்த பொண்ணு நெஞ்சில தான், இந்த மந்திரி நெஞ்சில தான் நான் படுப்பேன், கீழே படுக்க மாட்டேன்னு அந்த பையன் சொல்லி போகிறேன். சொன்னதை என்ன செஞ்சு போகிறாளோ பிள்ளைய ஏதான்னு செஞ்சு போகிறாளோன்னு இவன் பயந்து பயந்து படுத்துருக்கான். இவன் நெஞ்சிலேயே படுத்திருந்ததை அந்த உயிர் நிறையா கழட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான் அம்மாள்கிட்ட. அம்மாள்கிட்ட ஓடினதை விரிஞ்சு பார்த்தா பிள்ளைய காணோம். பிள்ளை எங்கடின்னு அந்த புருஷன்காரன் கேட்கையில பிள்ளையும் காணோம் உயிர் நாடியும் காணான்னு கேட்கும்போது இங்கே வாரான்னு அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்கா. இந்த புள்ள வந்து கதவை சாத்தி பிடிச்சி புருஷனை உள்ளே விடாமல், எங்கள் அப்பாவை உள்ளே விட்டாதான் நான் நல்லா இருப்பேன், இல்லைன்னா நான் சுற்றிடுவேன் அப்படின்னு புள்ள கதறான். கதறினதுக்கு பிற்பாடு மறுபடியும் பிள்ளைய கொண்டாந்து அவள் கதவை திறந்து விட்டு எல்லாம் ஒன்று மணி இருக்கையில் இங்கே அங்கே தான் போகணும்னு இவன் அடம் பண்ணி திருப்பி அந்த மந்திரி மவ வீட்டுக்கே வந்து எல்லோரும் இருக்கும்போது அந்த மந்திரி மவ என்ன செய்கிறா, நீங்கள் எல்லாம் சையோத்தியாக இருங்க, நான் வெளியேறின்னு மந்திரி மவ வெளியேறிடுறேன். அவ்வளோதான் அந்த கதை. அவ்வளவுதான் அந்த கதை முடிஞ்சிருச்சு. அந்த கதை. நன்றி, வணக்கம்.